வணக்கம்.
வணக்கம்.
தமிழ் யோகாவின் ஓகே, இப்போ என்ன பண்ண?
தமிழ் கேம். அப்பா, நேத்து ஒரு கேம் ஆடணும், இன்னைக்கு என்ன கேம்?
இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ண போறோம்? தமிழ்ல உயிர் எழுத்து இருக்குல்ல, அ ஆ இ, அதுல நம்பர்லாம் தெரியுமா உனக்கு?
ம்.
ஃபர்ஸ்ட் லெட்டர்னா, ஃபர்ஸ்ட் எழுத்துனா, லெட்டர்னு சொல்லக்கூடாது.
ஆ.
ஃபர்ஸ்ட் எழுத்துனா தமிழ்ல?
ஆ.
1, 1, ஆ, 2, ஆ, 3, ஈ, 4, ஈ, 5, சொல்லுங்க, ஊ, 6, ஊ, 7,
ஆ. ஆ. இ. ஈ. உ. உ. ஐ.
8,
ஏ.
7, ஏ, 8, ஏ, 9, ஐ, 10,
ஏ. ஏ. ஓ.
11, ஓ, 12, ஔ.
ஓ. அக்கே.
அக்கு வேணாம், 11 வரைக்கும் தான், 12 வரைக்கும் தான் நம்ம உயிரெழுத்து. இந்த உயிரெழுத்துக்கு 12 எதை வச்சு நம்ம பண்ணுவோம்? சூரிய நமஸ்கார் பொசிஷன் எத்தனை? சூரிய நமஸ்கார்ல எத்தனை ஸ்டெப் பண்ணுவோம் நம்ம?
12.
12. உயிரெழுத்து எத்தனை?
12.
இது ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி விளையாடலாமா ஒரு கேமு?
ம்.
ஓகே ஓகே, இப்ப நம்பர் சொல்லுங்க, யாருன்னா ஒருத்தர் நம்பர் சொல்லுங்க.
8.
ஓகே, இருங்க.
3,
3.
இப்போ 3 இ
இ.
நம் 5 உ
5,
உ.
7,
ஏ
9, 11,
ஓ
ஓ.
2,
ஆ
ஆ.
4,
இ.
இ
9,
ஐ
ஐ.
6,
உ
உ.
2,
ஆ.
ஆ.
8,
சொல்லுங்க சொல்லுங்க. 8.
ஏ.
சூப்பர். நான் மிஸ்டேக் பண்ணிட்டேன். 8 என்ன பொசிஷன்? நான் எனக்கு தெரியல. என்ன சொன்ன? 8 என்ன?
ஏ.
ஏக்கு பொசிஷன் சூரிய நமஸ்கார் பொசிஷன் இன்வெர்டட் we. Okay, இப்போ நம்பர் சொல்லுவாங்க, எழுத்து சொல்லிட்டு அதுக்கு சூரிய நமஸ்கார் சொல்லுவோம். ஓகே, நீங்க இப்படி இப்படி நின்னுட்டு அந்த நம்பர் சொல்றதுக்கு லெட்டர் சொல்லுங்க, நானு சூரிய நமஸ்கார் பொசிஷனும் சொல்றேன். வெயிட் பண்ணுங்க. ரெடி, சொல்லுங்க நம்பர்.
4,
4 இ
4. E. E.
I, 9,
9 9.
I. I.
Number மட்டும் சொன்னா போதும், நாங்க லெட்டர் சொல்லி சூரிய நமஸ்கார் பண்ணுவோம்.
11,
11
Five.
Five. Ah. Five.
11. 11. 11 என்ன எழுத்து? ஓ.
Four.
Three.
Three.
Three. E.
என்ன த்ரீ பொசிஷன் என்ன?
Three position. This one.
Three.
Five.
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 என்ன பொசிஷன்? என்ன லெட்டர் சொல்லுங்க. லெட்டர் சொல்லுங்க. சொல்லுங்க, லெட்டர் சொல்லுங்க. ஊ. ஆ.
Seven.
ஆமா, ஊ.
O.
ஊ ஃபைவ்க்கு என்ன பொசிஷன்? சூரிய நமஸ்கார் பொசிஷன் என்ன தியானா?
Nine.
Nine.
Nine. Nine letter சொல்லுங்க.
Letter I.
Ah.
12.
12. 12 position. ஓ. அப்புறம் நம்பர் சொல்லுங்க, லெட்டர் சொல்லணும். த்ரீ, த்ரீக்கு சொல்லுங்க.
Five.
Five.
O. U.
Five.
Seven.
Seven. A.
Two.
A.
R.
Two.
Ah, two.
Four.
Four.
E.
Six.
Six. ஊ. கரெக்டா?
Okay, 11.
11. 11னா ஓ.
Two.
Two. Arch back. ஆ.
R.
Six.
Six என்ன சொல்லுங்க? ஊ.
நீ சொல்லாதே சொல்லிட்டேன்.
ஆ, நீ Seven.
Seven.
நான் பொசிஷன் மட்டும் பண்றேன், நீ லெட்டர் சொல்லணும். செவன்னா ஏ.
Seven.
ஆ, நீங்க லெட்டர் சொல்லுங்க, நான் பொசிஷன், யோகா பொசிஷன் பண்றேன்.
Four.
Four.
E. Five.
Three.
Three.
E.
Sorry, த்ரீன்னா சொல்லுங்க.
E.
இ, வெறும் இ.
Five.
Five. Five. Five. Ah, super.
Nine.
Nine. Nine தான் சொல்லுங்க.
I.
ஐக்குன்னா தோ.
Five.
Five.
O. U.
ஃபைவ்க்கு என்ன?
U.
Six.
Eight.
Eight என்ன சொல்லுங்க? ஆ, super. Invert.
Six.
Six. ஊ.
Three, three.
Three.
One, one.
Three வந்து என்ன லெட்டர் சொல்லுமா?
ஏ, ஒன்னு.
த்ரீ. த்ரீக்கு என்ன letter? E. Position both for bend forward.
One, one.
One. Prayer. Ah.
போதுமா?
Four.
அப்போ இப்போ நம்பர் 1 லெட்டர் பொசிஷன் ரெண்டும் சேர்த்து சொல்லலாமா? 1 ah prayer pose, 2 ah arch back, 3 bend forward, என்னது?
One, seven, four,
E.
E,
4 right leg backward, E. 5
Both leg backward.
என்ன லெட்டரு? 5.
U,
6 6 ஓ 7 கோபுரா.
Cobra.
7க்கு என்ன லெட்டரு?
A, A,
ஏ. 8க்கு என்ன?
A,
9க்கு என்ன? 9க்கு என்ன?
O,
ஐ.
I,
10க்கு என்ன? ஓ. 11க்கு என்ன?
O.
12க்கு என்ன? அவு. ஃபினிஷ்.
Finish.
அவ்வளவுதான்.
நீங்களும் வீட்டில் விளையாடலாம். நன்றி. Bye bye bye.